மாஷா அல்லாஹ், நம்ம அப்துல் ரஹ்மான் பாயுடைய ரிலேஷனு தம்பி துபாயில் இருக்காப்ல, அரபி ஸ்டைல் தான் இருக்காப்ல.
நாவூரில்.
அவருடைய வீட்டையும் அப்படியே சும்மா ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக லைவ் எடுத்தேன் இன்ஷா அல்லாஹ். எடுத்துருக்கேன் யூடியூப் சேனலுக்காக. சூப்பர் வீடு, ரொம்ப டிசைன், அருமையான டிசைன், சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, டாப்பாக இருக்குது மாஷா அல்லாஹ். பாரக்கல்லா. இல்லை தம்பி, சும்மா யூடியூப்காக இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துக்கள். பார்க்கல. ஓகே, thanks தம்பி, ரொம்ப அழகா இருக்கு. ஓகே, நீங்களும் உங்களே எடுத்துக்கிறேன். Okay okay okay, thank you, வாழ்த்துக்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே சரி இன்ஷா அல்லாஹ். சந்தோஷம் இன்ஷா அல்லாஹ், சந்தோஷம். ஜஸாக்கல்லா. அழகான வீடு மாஷா அல்லாஹ். பாரக்கல்லா. ஓகே.
ചായ അവിടെ ബല്ലാട് പൊറോട്ട അവിടെ ഒരു പരിചയക്കാരുണ്ട് അവർ.
மாஷா அல்லாஹ், அதனுடைய தொடரில் அந்த பீச் சைடு, பீச்சு பின்ன குட்டைகள், மழை தண்ணி எல்லாம் கடல் தண்ணி சேர்ந்து மிக்ஸாக இருக்குது இந்த பீச்சில். இந்த ஒரு அற்புதம், அல்லாவுடைய அற்புதம் என்னன்னா, இந்த வீட்டிலேருந்து சுமார் ஒரு 150 மீட்டரில் தான் இந்த கடல் வருது. ஆனால் கடல் தண்ணி உப்பாக இருக்கும், அந்த வீட்டுடைய தண்ணி ஸ்வீட்டாக இருக்கும், நல்ல சால்ட் தண்ணி இருக்காது. அது இறைவனுடைய பெரிய அற்புதம்.
இல்ல.
அந்த இது இன்னைக்கு நாங்களே அனுபவிச்சோம். காலைல குளிக்கும் போது அந்த வீட்டில் குளித்தோம். வீட்டில் நம்ம நண்பருடைய வீட்டில் குளிக்கும் போது தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்குது. வீடு எங்கேயுமே சால்ட்டை பிடிக்கவே இல்லை. இப்போ நம்ம சைட்லாம் தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் எல்லாமே பூமி ஃபுல்லாக சால்ட் அடித்து பிடிச்சி நிற்கிது. இது ரொம்ப அருமையாக இருக்குது. இது அல்லாவுடைய அற்புதம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் பறக்க செய்யட்டும். நம்ம அதை பார்ப்பதற்காக யூடியூப்காக தொடர் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பீச் சைடில் அப்படியே போயிட்டுருக்கோம். இது வீடு, ஒவ்வொரு வீடு கோடி சொல்லணும், கோடிகள் வீடு.
அரபிக்கடல்.
നമ്മളിത് അറബിക്കടൽ.
அரபிக்கடலா இது?
നേരെ അപ്പുറം ദുബായ്.
அரபிக்கடல்.
இது அரபிக்கடலா? ஓ மாஷா அல்லாஹ், அரபிக்கடல வந்துட்டு தென்னை மரம் விளைச்சல் பாருங்க, அப்படியே இருக்கு. என்ன அழகா இருக்கு தென்னை மரத்துடைய விளைச்சல். மாஷா அல்லாஹ். பிள்ளைகள் விளையாடுறாங்க, பிள்ளைகள் குழந்தைகள் அந்த ஏரியாவில் விளையாடுறாங்க. தெரு பிள்ளைங்க. இடம் லேண்டு நிறைய இருக்கு, அதனால பிள்ளைங்க கொண்டாடுறாங்க.
ஆயிட்டுണ്ടാവും யூடியூப்ல.
அவ்வளோ ஃபேமஸான சேனல் இல்லை மாப்பிள்ள, எல்லாம் ஒர்க் செய்யட்டும், ஓடட்டும், மக்கள் பார்க்குது.
അതിന്റെ ആള്
അതുപോലെ
ഇത് ഭ്രാന്ത്
ഉണക്ക് ലീവ് கிடைக்கும்னா
இன்ஷா அல்லாஹ்.
മറ്റേ അതിന് അറബി പിള്ളമാര് അറബി
அரபி ஸ்டைலில் தான் வாழ்றாங்க மக்கள். பிள்ளைங்க வீடு, வீட்டுலாம் எப்படி இருக்கு பாருங்க அப்படின்ட்டு. நான் எடுக்கல, பிள்ளைங்களை எடுக்கல, எடுக்கல, நான் எடுக்கல பொம்பளை பிள்ளைங்க. ஏன்னா நான் தனியாக எடுக்கும் போதே ஃபேமிலி எதுவும் எடுக்க மாட்டேன். அது மாதிரி நேச்சுரல்.
ஆமா.
ஏன் நம்ம பிள்ளை அடுத்த பிள்ளைங்களை விட பப்ளிக்ல காட்டுவாங்க. ஓகே, சிரிக்கிறாங்க அவங்க.
பசங்க
ஃபுல்லாக இயற்கை வளம் வளம் நிறைந்த பூமி இந்த பூமி. இது பேர் காயங்காடுன்னா இதோடைய ஹிஸ்ட்ரி ஏதாச்சும் சொல்றீங்களா? நம்ம மக்கள் பார்க்குற மாதிரி சொன்னாக்கா கொஞ்சம் ஹிஸ்ட்ரி சொன்னீங்கன்னா நான் அப்படியே சொல்லி விட்ருவேன்.
காஞ்சங்காடு ஸ்ட்ரீட்.
யூடியூப்ல எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன். இன்னைக்கு எடுத்த 2-3 நாளைக்குள்ள அப்லோட் பண்ணிடுவேன். வாங்க.
காஞ்சங்காடு ஹிஸ்டரி நீ நெட்ல தான் பார்க்கணும்.
நான் நெட்டில் பார்த்தேன், ஏதோ ஒரு வந்துச்சு. அவ்வளோ டக்குன்னு எனக்கு.
കിട്ടും, മറ്റേ മുട്ടുംതല അടിച്ചാൽ കിട്ടും.
முட்டுந்தலா.
ഫുള്ള് നമ്മുടെ പള്ളി പരിസരമെല്ലാം കിട്ടും.
முட்டுதலை மாதிரி.
മുട്ടും തല.
முட்டும் தலா.
മുട്ടും തല, ശരിക്കും മുട്ടും തല.
சரி, முட்டும் தலா. ஓகே, இதை பற்றி விவரம் வேணும் அப்படின்னாக்கா காயங்காடை பற்றி முட்டும் தலான்னு சொல்லிட்டு யூடியூப்ல அடிச்சு பார்க்குவோம். யூடியூப்பு, விக்கிபீடியா, எந்த சேனலில் போனாலும் முட்டும் தலான்னு பார்த்தாக்கா இருக்குமா. ஃபுல்லாக க்ரீனரி, என்ன சூடு இருந்தாலும் தெரியாது. ஃபுல்லாக க்ரீனரி. ரோட்டுடைய அளவு ஒரு கார் போடுறது தான் இருக்கும். அடுத்து இன்னொரு கார் வந்துச்சுனாக்கா அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அந்த வீடு, அந்த ஏரியாவில் வீடு.
പോയി കഴിഞ്ഞാൽ ഇത് മറ്റേ മുക്കോ ഏരിയ ഉണ്ടല്ലോ.
அந்த வீடு, அந்த ஏரியாவில் ஃபுல்லாக வீடு.
മുക്കോമാര്.
முக்கமாரு.
അവരെ ഏരിയ.
அதே வீடு.
ആ ഏരിയ ഈ ബീച്ച് സൈഡിൽ.
ஃபுல்லாக வீடு எல்லாமே பேலஸ், அரபி பேலஸ் தான் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு அழகாக கட்டிருக்கு. நல்லா வாழ்றாங்க.
റോഡ് പോയി കഴിഞ്ഞാൽ ശരിയാക്കി.
நல்லா நைடுடைய வாழ வாழ்த்தோம். நல்லா வாழ்றாங்க.
பாருங்க பிங்க்.
இறைவன் கொடுத்தது அனுபவிக்கின்றது.
ക്രസന്റ് സ്കൂൾ നമ്മുടെ.
ஓகே.
കാഞ്ഞങ്ങാട് യത്തീംഖാന സ്കൂൾ, നല്ല സ്കൂൾ.
ஓகே, வாழ்த்துக்கள். 4.5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ போகிறோம் அடுத்து.